ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். பிரம்ம பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் புதிய பழத்தின் மூலம் சக்திசாலி ஆத்மாவாக ஆக்கி சதா தீவிர வேகத்தில் செல்லக்கூடிய சங்கல்பத்தை கொடுக்கின்றார். பிரம்ம பாபாவின் இந்த சங்கல்பத்தை சதா நினைவில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு செயலிலும் சிரேஷ்ட மற்றும் புதிய பழத்தை சாப்பிட்டு கொண்டே இருங்கள். பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். சதா உடனடி தானம் செய்யும் புண்ணிய ஆத்மாக்களுக்கு, சிந்திப்பது மற்றும் செய்வதில் சதா தீவிர முயற்சியாளர்களுக்கு, ஒவ்வொரு சங்கல்பம் வினாடி சேவையின் பலனை அடையக்கூடியவர்களுக்கு, சதா சக்திசாலி தந்தை மற்றும் தாயை பின்பற்றக்கூடியவர்களுக்கு, சதா பிரம்ம பாபாவின் சங்கல்பத்தை சாக்காரத்தில் கொண்டு வரக்கூடிய உள்நாடு வெளிநாடு நாலாபுறமும் உள்ள சக்திசாலியான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே.